எஃப்டிபி நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் மருத்துவர் ஐயா உடன் நினைச்சிருக்கேன் வணக்கம் சார் சார் இப்போ இந்த கள்ளச்சாராய மரணங்கள் இதுதான் இப்போ டாக் ஆஃப் டவுனா இருக்கு நம்ம நடைமுறையில நடந்த விஷயத்தை பத்தி நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க பட் நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுன்னா இந்த கலாச்சார வந்து தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிச்சது பழவிக்கிற குற்றச்சாட்டு எம்ஜிஆர் வரும்போது இந்த கலாச்சார கலா கலாச்சாரத்துக்கு உள்ளே கொண்டு வந்தாரு கலாச்சார வியாபாரிகள்லாம் அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டைப்பாங்க எந்த அளவுக்குமே கல்லூண்ணா அமைன்னு ம் திருக்குறளில் ஒரு அதிகாரம் ம் மத்து குறள் ம் கல் குடிச்சால் அப்போ போதைப்பொருள் சாப்பிட்டா என்ன ஆகும் ம் எம்ஜிஆர் எழுதாதான் திருக்குறளா ம் சாராயங்கிறது மனுஷன் உருவாக கூடவே உண்டான ஒரு விஷயம் ரெண்டு தொழில் மனிதனுடைய ஆதி கால தொழில் ஒன்னு வந்து விபச்சாரம் இன்னொன்று வந்து போதைப்பு இது ரெண்டும் இல்லாத இதே கிடையாது சில்வர் சாலிஸ்ன்னு ஒரு படம் பைபிளில் வர்ற கதை ஓகே அந்த மது கேண்டத்துல வச்சுக்கிட்டு அதை இது பண்ணி தான் ஜீசஸ் வந்து சிலவில அறையிறதுக்கு காரணமா வெள்ளி மதுக்கோப்பை கிளியோ பாட்டா தமிழ்நாட்டு முத்துக்களை சாராயத்தில் கலந்து குடித்தாலாம் இரண்டாறு வருஷத்துக்கு முன்னாடி ரோமாபுரிக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு சாராயங்கிறது இந்த போதைப் பொருள் காலா காலமா ஒரு விஷயம் இது இவரால் தான் அவரால் தான் ஆரம்பிக்கப்படுதுங்கிறது நீங்க சொல்றது ஒரு கேள்வி ஒண்ணு ம்

காமராஜர் வந்து மது விலக்குற போது அவர் ஆட்சிக்கு வந்தார் அவளைத்தான் ஒண்ணு மது மதுவிலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லயே இருந்தது ஒரு படம் நீங்க போட்டு பாக்கணும் அண்ணா அவருடைய கதை வசனம் என்எஸ் கிருஷ்ணன் ஹீரோ மதுவிலக்கு பிரச்சாரம் வந்து பதினஞ்சு இருபது நிமிஷம் நடக்கும் குடிக்கெடுத்த குடி ஒழிந்தது ஆணு பண்ணு ஒண்ணு சேர்ந்தது அக்டோபர் ரெண்டுக்கு மேல அவ பாட்டு இருக்கு பணமர பாடு பட்டை பிராந்தி பக்கம் வந்தா எடுக்கிற வாந்தி மனுஷனாகி போனேன் இப்ப நான் மனுஷனாகி போனேன் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வருவதற்கு முன்னே என் கண்ணுக்குன்னு இரண்டாளாக தெரிந்தது பெண்ணே அப்படின்லாம் என்ன பாடுவார் குடியை பத்தி அதுல ஒரு இந்திர இந்திர சபையில இது பண்ணும்போது சோமபானமா இருந்துக்கிறீர்களே எப்படியும் ராமாயண காலத்துல வந்து ராம வந்து சோமபானம் அறுந்தது வந்துருக்காரு கம்ப எழுதியிருக்காரு அப்பா அப்பா குடி இருந்து அசுரர்கள்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அசுரர்கள் இந்த மாதிரி சோமபானங்கள்லாம் குடிச்சிட்டு அவங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டது சுராபானம் குடிக்காதவன் அசுரன் அது தெரியுமா சுராபானம் குடிக்கிறவன் தான் தேவர்கள் கடவுள் குடிச்சா கடவுள்ங்கிறது தான் இந்து மதம் ம் குடிக்காதவன் ஆசூரங்கிறது தான் இந்து மொதல் ம் தான் அவனுக்கு ஆசூரன் சுறா பானம் குடிக்காத ஸோ புராண காலத்துல இருந்தே இருக்குது ம் இது வந்து எம்ஜிஆர் காலத்துல தான் திறந்து விட்டாங்க அர்த்தம் இல்லை இருந்த கதை கடையை திறந்தவர் கரைஞ்சர் எழுவத்தொண்ணில் கொணந்தார் எழுபத்தொண்ணில் நாளில் மூடிட்டார் ம் மூடிவிட்டத பிறகு எழுபத்தி ஆ எட்டில் க எம்ஜிஆர் திறந்தார் திருப்பி திறந்தார் காரணம் அதே இதே மாதிரி பிரச்சனைகள் ஒன்று இல்லை இதுல என்னன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு விமர்சனங்கள் முதல்ல வந்து இந்த எழுவத்தி ஒன்னுல கொண்டு வந்த நம்ம நீக்கினார்ல அதுவே விமர்சனப்படுத்த என்னன்னா நீங்க நீங்க மதுவிலக்கு நீக்கினால்தான் மது ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு அதுக்கு முன்னாடி இருந்த காமராஜர் காலத்தில் நான் க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி காமராஜர் காலத்தில் மது ம மதுவே எங்கள் தமிழ்நாட்டில் இல்லை அரசாங்கமே க வைக்குது அப்படின்ற விஷயம் அதுவே தீவிரமாக ஒரு ராஜாஜ் ம் காமராஜர் ம் காமராஜர் காலத்துல பார்த்துக்கறதா ஒரு மருத்துக்கிட்ட போகலை அவ்வளோ தான் ம் காமராஜர் காலத்தில் பார்த்து கிடைக்கலன்னு யார் சொன்னாங்க அப்போ இந்த மாதிரி கடலீகலாக கிடச்சிதா கிடைச்சதா டீ லீகலாக வாங்கணுன்னாக்கா பர்மிட் வாங்கிக்கணும் ம் பர்மிட் வாங்கிட்டிங்கன்னாக்கா சா இப்ப இப்போ நானாகவும் காமராஜர் காலத்தில் தான் மருத்துவ கண்டெட்டில் படித்தேன் ம் வாரத்தில் மூணு நாள் பிடிச்சேன் ம் காமராஜர் காலத்தில் தான் ஈஸியாக கிடைச்சி ம் விலை குறைச்சும் ம் ஏன்னா டாக்ஸ் கிடையாது ம் சீப்பு பத்தாவதுறையாக சொல்றேன் கல்யாணி பீர் பத்து பிராந்தி விஸ்கேட் குடிச்சதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க கல்யாணி பேர் தான் அது கல்கத்தாவில இருந்து வரும் பதிமூணு ரூபா ஒரு பாட்டில் ம் மது விலங்கு ரத்த எடுத்தீங்க கடையை திறந்தீங்க நூற்றி முப்பது ரூபா குடிச்சிக்கிட்டு இருந்த நானும் விட்டுட்டேன் கட்டுப்படி ஆகும் மது விலக்கு இருந்தபோது எனக்கு சீப்பாக இருக்குது ம் நெனச்சா வாங்கிக்கலாம் ம் நினச்சா கிடைக்கும் சொன்னோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்துடும் காசுல வாரத்துல மூணு நாள் குடிக்கும் இப்போ எழுபத்தொன்னு கலைஞர் மது மதுவிலக்கு வந்து இறந்த போது அபிஷியலா திறந்தா மது விளக்க மறுபடிய குற்றச்சாட்டு அதிமுகவினர் கட்சிக்காரங்க நிறைய பேர் மதுசாலை மது கள்ளச்சாரையை பிசினஸ் பண்றதா ஆட்டும் மது தொழிற்சாலை நடத்திட்டு இருந்தாங்க அதனால தான் எம்ஜிஆருக்கு வந்து இது நீக்க வேண்டியதான் இது விமர்சனம் ஜெயலலிதா மேலோட அந்த காலத்துல எந்த அளவுக்கு ஆச்சாரம் என்ன தெரியுமா கதர் வேட்டி கதர் காங்கிரசுகாரர் நடுப்போம் அவன் ஒவ்வொரு ஜெனலாம் பார்த்தீங்கன்னா சாராய இந்த சங்கீபத்தில் வந்து திரைப்படத்திலோடு காட்டாங்க எம்ஜிஆர் வந்த தான் சாராயம் நிறைய பேர் சாராயம் பிஸ்னஸ் அங்கே நிறைய அதாவது இதெல்லாம் வந்து காங்கிரஸ்காரர்களுடைய மூணு பர்சன்ட் காரர்கள்லாம் காங்கிரஸ்காரர்களாக இருந்தாங்க அவங்க தீவிர திராவிட இயக்கத்து மேலே அந்த படியை போட்டுக்கிட்டே இருந்தாங்க உங்களுக்கு ஒரு சின்ன இதை மாத்திரம் சொல்கிறேன் ம் ஜெயலலிதா வீட்டை விட்டு போயஸ் கார்டன்லேருந்து சசிகலா வெளியே துறத்திவிட்டார் ம் ஷோ உன்னுடைய ஆலோசனை பிரகாரம் தான் ம் ஷோ அந்த வீட்டுக்குள்ளாரக்கூடிய ஏரிட்டார் ம் சோவும் அவருடைய மகனும் அவங்க போய் முதல்ல எந்த ஆபீஸ்ல உட்காந்தாங்க தெரியுங்கள அவங்களுடைய சாராய கம்பெனியான மைடாஸ் கம்பெனி அதனுடைய சிஇஓவை தான் வந்து மோ சோ காரம் சோகம் சாராய வியாபாரம் ஷோவோட அப்பா யார் தெரியுமா சீனிவாசையாக சீனிவாச ஐயர்னு பேர் ம் அவருடைய ஒரிஜினல் ஒர்க் என்ன தெரியுமா சாராயங்காச்சுனாரு ராம்சாமி உடையாரு அந்த ஓரியன் கெமிக்கல்ஸ் அந்த சாராய கம்பெனிக்கு அவர் தான் சீஃப் அட்வைஸ் சோவோட அப்பா இவங்கதான் சாராயங்காச்சன எம்ஜிஆர் மாதிரி விளைச்சோல்றது இவங்கெல்லாம் மறைச்சுக்கிட்டாங்க தன்னை அதுல போய் உக்காந்த பத்தான ஒரு இத வெளியே வந்தது அது ஒரிலும் துக்களை எடுத்தீங்கன்னா சாராயம் குடிக்க வைத்தார் இவன் குடிக்க வைத்தான் அவன் குடிக்க வைத்தான் எம்ஜிஆர் குடிக்க வைத்தான்னு நீ என்ன வியாபாரம் பண்ண உங்க அப்பன்னு நீ என்ன வியாபாரம் பண்ண சொல்ல மாட்டீங்கன்னு உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது ஏன்னா அதில் அவங்க அவ்வளோ சாமர்த்தியம் பன்றா யோகி தன் இத்தெல்லாம் மழை விட்டு அடுத்தவங்க மேலே பள்ளி போட்டு போறதெல்லாம் அவங்களுக்கு அடச்சிக்கிறது ராமசாமி உடையாருக்கு தான் எம்ஜிஆருக்கு அவருக்கு ராமசாமி சாமி உடையார் வந்து சாராயங்காய்ச்சுறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்ததுல முக்கிய காரணம் வந்து சோவன் அப்பா ஸ்ரீனிவாசன் ம் தமிழ்நாடு முழுக்க அவங்க சாராயணா ம் அதுக்கு அவ கா காரணம் அதுக்கு அட்வைஸரு ஆலோசகர் அதனுடைய அப்போ மெயின் பாகஸ்தர் நடந்தவர் வந்து சோட அப்பா சீனிவாஸ் இல்லை இல்லை சார் இப்போ எம்ஜிஆர்னாலே எல்லாருமே வந்து அவர் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கம் அவர்கிட்ட இருக்காது ஒரு எந்த ஒரு டிசிப்ளினான லைஃப் எழுதினார் இந்த மது பழக்கத்தை பொறுத்தவரையும் அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்காரங்களும் சரி மக்களும் சரி நீங்கள் மது குடிக்க கூடாதுன்றதுக்காக அதை இன்ஃபுயூஸ் பண்ணார் அவர் திரைப்படங்களில் கூட மது அவர் குடிக்கிற மாதிரி நடிச்சது கூட கிடையாது ஆமா ஒரே ஒரு பாட்டில் தான் வருவார் அத்தை மகன் ரத்தினத்தை அத்தான் மறந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும் அது பணக்கார பிள்ளைய பணக்கார அந்த படத்துல வரும் குடிச்ச மாதிரி நடிப்பார் இது மாதிரி நான் நடிச்சது கூட கிடையாது ஒடிவிளக்கு படத்துல வரும் நீ தான் ஒரு மிருகம் அப்படின்னு அந்த அந்த பாட்டில் தான் குடிச்ச மாதிரி நடிச்சார் குடிக்கிற மாதிரி அவர் நடிச்சதே இல்லை அவருடைய படங்கள குடியாற சீன்ஸே வரும் அப்படி இருந்தவர் வந்து ஆட்சியில ஒண்ணு நடக்காதுங்க எதனால திறந்தாங்க கட்சி வேறுபாடு இல்லாமல் சாரா வைக்கிறேன் அத்தனை பேர் ஒன்னா சேர்ந்தான் நூறு ரூபாய்க்கு வந்த கடை போகணும்னாக்கா பத்து ரூபாய்க்கு ஏலம் எடுத்தான் அரசாங்கத்துக்கு வருமானமே வரல எல்லாத்தையும் வந்து சீப் வரையில் எடுத்துட்டு இவனுங்க கொண்டடிச்சானுங்க அதனாலதான் இந்தமா வந்து டாஸ்மாக திறந்துச்சு திறந்துட்டு அரசாங்கம் நடத்திருந்துச்சு அத்தனை பேர் எடுக்கப்பட்டான் அதில் கட்சி வேறுபாடு இல்லையா திமுக இருந்தா காங்கிரஸ் இருந்தா எல்லாரும் தான் அப்ப பாஜகங்கிற கட்சி இல்லை கட்சி இந்தியாவினுடைய இந்தியா இல்லை ஆசியாவுடைய மிகப்பெரிய சாராய ஆலை எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு அது இந்தியாவில் தான் இருக்கு ம் எங்கே தெரியுமா குஜராத் உத்தரப்பிரதேசம் ஓகே யோகி ஆதித்யநாத் தலைமையில் இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் மோகன் மீக்கின் ப்ரூவரை தான் ஆசியாவினுடைய மிகப்பெரிய சாராய ஆலை ம் அதை நடத்துறது பாஜக கட்சி ம் அறுபத்தி ஏ எழுபது எழுபத்தி ஒன்னாம் வருஷம் இந்திரா காந்தி வந்து இந்தியா முழுக்க சா மது விளக்கர் ரத்து பண்ணாங்க ரத்து பண்ணும்போது கலைஞர் பண்ணாம நின்னார் பண்ணக்கூடாதுன்னு நின்னார் அறுபத்தி எட்டுலேயே பண்ணிட்டாங்க அம்மா பண்ணிட்ட போது உயிரோடு உயிரோடுவரும் அது முடியாதுட்டார் முடியாதுன்ற போது அதனால அது அப்படியே இருந்துட்டாங்க பார்த்தா பாண்டிச்சேரியில் குடிக்கலாம் பா விழுப்புரத்தில் பத்தாவது மேலும் பாண்டிச்சேரி மைல் பாண்டிச்சேரி கள்ளக்குறிச்சியிலிருந்து பத்தாவது பாண்டிச்சேரி எல்லாரும் குடிச்சிட்டு திருத்தணி இருபதாவது மைல் திருப்பதி தடா குடிக்கலாம் கோயம்புத்தூர் ஐம்பதாவது மைல் பாலக்காடு குடிக்கலாம் திருநெல்வேலி பத்தாவது மைல் திருவனந்தபுரம் குடிக்கலாம் சுத்தி குடிக்கலாம் நான் தேங்கடியில் இருந்தேன் இந்த பத்தாவது தெரியாது சொல்றேன் தேக்கடியில் இருந்தேன் தேக்கடியில் வந்து இந்த பக்கம் தமிழ்நாடு இந்த பக்கம் கேரளா நெட்டுக்கு மத்தியில பத்து ஒரு ப அடி இடைவெளி இருபது அடி இடைவெளி இந்த கஷ்டம் இந்த பக்கம் இருக்குதுன்னா இருபதாவது ஒரு காம்பவுண்ட் இருக்குது அந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் கேரளா இங்க நான் குடிக்க கூடாது தேக்கடியில அந்த பத்து அந்த காம்பவுண்ட் தாண்டி அந்த பக்கம் குடிச்சிட்டு குடிக்கலாம் அந்த இவன் பார்ட் என்று சொல்லுவான் ம் குடிச்சு விட்டு மயங்கி அடிக்கிறதா இருந்தால் இங்கே உழுந்துரு ஏன்னா அங்கே போய் விழுந்தீங்கன்னா அந்த போலீஸ் பிடிச்சிடுவாங்க இங்கே விழுந்தாக்கா கேரளாவில் குடிக்கலாம் ஆனா நீ உழும ஜாக்கிரதையா உழுணும் பாதி உடம்பு தமிழ்நாட்டிலேயே பாதி உடம்பு இங்கே விழுந்துட்டீங்கன்னா எந்த பாதி போ கைது பண்ணுவான் போலீஸ் அதெல்லாம் யோசனை பண்ணிடுவாங்க அது மாதிரி சுத்தி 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 எல்லா இடத்துலையும் கண்டு கடை திறந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் இன்னைக்குலாம் ஒத்து புத்தீங்களா முடிஞ்சா பார்த்தீங்களா சரி இப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தாற ஜெயலலிதா ஆட்சி காலத்துல மிகப்பெரிய விமர்சனமானது இந்த இந்த லிக்கர் பாலிசி தான் அவங்க குறிப்பா சசிகலா குடும்பம் வந்து இந்த சாலை ஆலை ஆலை நிறைய நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு நிறைய வந்து இப்ப நீங்களே கூட சொல்றீங்க இந்த விடாஸ்லாம் எல்லாம் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க உண்மையில வந்து சாராய பிசினஸ் ஜெயலலிதா ஊக்கு வச்சாங்க இல்ல சசிகலா குடும்பம் வந்து ஒப்பு சசிகலா குடும்பம் யாருக்கா அவ்வளவு ஜெயலலிதா வேணாம் சொல்லலாம் சிலதெல்லாம் சொல்லக்கூடாது கூடாது. வந்து அதனால வந்த யார் குடிச்சாங்கங்கறத கேட்கணும் இல்ல. ம். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கட்சி மேல வந்து படி போட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை ம். இப்ப இவள கேள்வி கேட்கறீங்களா ஒரு கேள்வி கேக்குறேன். ம். அன்புமணி வந்து குடிக்கிறது வந்து முத நான் முதல்லவே முதல் கையெழுத்து டாஸ் வாங்க முடியேன்னார். ம். மகாபலிபுரம்ல ஒரு கூட்டம் நடத்தினாங்க. ஆமா. குடிச்சிட்டு பச்சமேனெல்லாம் எல்லாம் எடுத்துடிச்சார். பா பாக்க. ம் பஸ் மேல எடுத்து அடிச்சிருந்தா கூட அர்த்தம் இருக்குது ட்ரெயின் மேல எல்லாம் எடுத்து அடிச்சாங்க குடிபோதையில நம்ம அந்த போராட்டம் மட்டும் போராட்டம் அப்போ அன்புமணி என்ன ஆக்சன் எடுத்துட்டாரு இவ்வளவு பேசுறாரு சாராயத்தை ஒழிப்பேன்னு என் கட்சிகள் குடிப்பவர்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கட்சியில இருக்க குடிகாரன் அத்தனை பத்தி டிஸ்கியூஸ் பண்ணலாம் இல்லை ஏன் பண்ணா ச்சே இப்போ வந்து எனக்கு சொல்லுங்க ஒரு இவ்வளவு தூரமா திமுகவை வச்சே அவர் அரிசையா பழி சொல்லிட்டு வந்தீங்க திமுக இல்லாதவர்களை பத்தி கேட்டு சார் அப்புறம் ஏன் எதுக்காக ஒதுக்குறீங்க இல்ல அன்புமணி கம்பல்ஷன் இருக்கும் எல்லாத்துக்கும் அதே தாங்க ஜெயலலிதாக்கும் அதே தான் எம்ஜிஆருக்கு அதே தான் கலைஞருக்கு அதே தான் காமராஜருக்கு அதே தான் இவர் ராஜாஜிக்கு அதே தான் யாரு யா எந்த காலத்துல குடி கிடைக்கல எந்த காலத்துல குடி கிடைக்கல குடி மது மதுவிலக்குங்கிற சட்டத்தை கொடுத்தீங்க அதுக்குமா மது உடனுக்கு கொண்டு வந்தீங்கன்னா கூட்டிகிட்டு நின்று போச்சேன் அப்புறம் இல்லீகலாக பர்மிட் வாங்கிட்டு குடிக்கலாம் ம் அவ்வளோ பணக்காரன் மாத்திரம் குடிக்கிறது மயாலையில் பர்மிட் எல்லாம் இந்த தாரா நான் நாங்கள் தான் சொல்கிறேங்க அப்போ நான் படித்த போது காமராஜர் கடத்தில் தான் நான் படிச்சேன் வாரத்துலும் முன்னாள் அங்கே தண்ணிடுச்சோம் ச அப்போ இந்த மாதிரி சாராயம் குடித்தா ச டெத்தெல்லாம் நடந்தேன் நிறையா நடத்தம் நிறையா நடத்தம் குடிச்சுப்புட்டு சத்து போயிட்டானா குடிச்சுப்பிட்டு சத்து போயிட்டாண்டா நிறைய அங்கே சொல்கிறேன் அது விஷ சாராயம் விஷ சாராயம் இல்லை ஓவராக குடிச்சிட்டு செத்து போனது ம் விஷ சாராயங்கிறது தேவை ம் நிறைய குடிச்சிட்டு லிவர் ஃபெயிலியர் செத்துக்கு எவ்வளோ பேருக்கு எங்களுடைய டெ வந்து நாங்கள் படிக்கும்போது வந்து அவனுடைய ஹாபிட்டில் வந்து அரியோ ஆரியோ ஸ்மோக்கர் ஆரியோ ட்ரிங்கர் அப்படின்னு கேட்போம் ம் லிவர் ஃபெயிலியர்னா அவன் எங்கே குடிக்கிறவா கணக்கு அவ்வளோதான் அது இல்லைன்னா தான் அடுத்த பாயிண்ட் சரி இப்போ தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் வரும்போதெல்லாம் பூர்ண மது விளக்கு கோரிக்கையை விட்டு ஒரு டிமாண்ட் வந்துட்டே இருக்கு பூர்ண மது விளக்குன்றது பிராக்டிக்கலி சாத்தியமா நீங்க தான் சொல்றோம் என்னை பொறுத்த சாத்தியம் கிடையாது ஏன்னா முடியாதுங்க முடியவே முடியாது தாஸ்மாக சாராயம் விற்றுந்தாக்க இந்த கள்ள சாராய சாவு இவ்வளோ வந்து இருக்காது அங்கேயே அவன் சாராயம் குடிச்சிருப்பான் ம் வில குறைச்செல்லாம் இருக்குதுன்னு குடிச்சிருப்பான் என்ன மாதிரி உங்க மாதிரி சோ சமூக சேவகர்கள் சாராயம் குடிக்க வைத்து விட்டார்கள் சாராயம் குடிக்க வைத்து விட்டார்கள் நான் கற்று கத்துரு சரி சாராயத்தை முடி அதுக்கு அவுட் கம் தான் இப்போ நூறு பேர் சேர்த்தான் இப்போ ஏங்க குடித்தான் அங்கே திமுக போய் சொன்னான் நான் போய் குடிச்சுட்டுவான்னு சொன்னான் ஏன் குடிச்சான் ஏன் குடிச்சா சீப்பா கிடைக்குது சீப்பா கிடைக்குதுங்கிறதுக்காக குடிச்சிடுவானா சீப்பா கிடைச்சங்கிறதுக்காக குடி விஷம் வச்சு கூட தான் சீப்பா கிடைக்குது குடிச்சிடுவானா ஏன் குடிச்சான் குடிக்கணுங்கிற எண்ணம் அடிப்படையில் இருக்குது போதைப் பொருள்கள் உபயோகப்படுத்துங்கிறது நம்ம மனசு எண்ணத்துக்கு அடிப்படையிலே இருக்கு ரெண்டு தொழில் தாங்க ஆதிகாரத்து தொழில் ஒன்று விவசாரம் இன்னொன்று வந்து போதை குடிக்கிறது சார் நீங்கள் வந்து குடியோப்பாற்றாவை பற்றி சொல்கிறாங்க குடியோப்பாற்றா மதுக்கோப்பையில் வந்து தூத்துக்குடியில் விளைந்த முத்துக்களை போட்டு கலைக்க குடித்தாளாம்பாங்க யாத வகையெல்லாம் அழிஞ்சது எப்படி அழிஞ்சது தெரியும் இல்லை மகாபாரத்து இது பிரகாரம் இப்போ வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னாங்க வெள்ளத்தில் அவங்க எப்படி முழுகினாங்க குடிபோதையில் இருந்தது துரியோதனை வந்து நிராயுத பணியாக உளுந்து கிடக்கிறான் கிருஷ்ணன் பக்கத்தில் நிற்கிறான் துரியோதனை கையில கதாயத்தை வச்சுட்டு நிக்கிறான் அடிட்டாங்க பீமன் சொல்றான் நிராயுத பாணியா இருக்கணும்னு அடிக்க ம் நீ இப்போ அடிக்கலானா அவன் சாக மாட்டான் அவன் சாகாவரம் பெற்றவன் ஜாக்கிரதை எங்க அடிக்க சொல்கிறான்னா உயிர் நிலையில் அடிக்க ம் அந்த இடத்துல அடிக்க மாட்டேங்கிறான் துரியோ பீமை தவறு யுத்தம் இந்த இடத்துல தர்மத்தை பத்தி நான் நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்படி தான் துரியோதன சாகுறான் காந்தாரி வர்றா ஒழுங்கா சகோதர பாசத்தோட இருந்த எங்களுடைய பாண்டவ இனத்தையும் கௌரவ இனத்துக்கும் என்னைக்கு கிருஷ்ணா நீ வந்தியோ உன்னுடைய சூது அயோக்கியத்தனத்தினாலதான் ரெண்டு அண்ணன் தம்பிகளும் பிரிஞ்சு இன்னைக்கு இனத்தையும் அழிச்ச எங்க இனத்தையும் அழிச்ச அதே மாதிரி எப்படி துரியோதன நிராக பணியா போது அவனை வந்து தவறான வழிகாட்டி அவனை கொண்டியோ அதே மாதிரி உன்னுடைய மரணம் நடக்கும் எப்படி எங்க இனத்தையே அடிச்சியோ அதே மாதிரி காரண காரியம் இல்லாமல் உங்களுடைய யாதவை அடியும் அப்படின்னு சாபம் கொடுக்குறான் அபிமன்யு மகனுக்குத்தான் அவன் அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறான் கடவுள் அவதாரம் சொல்ற கிருஷ்ணனுக்கே இப்படி ஒரு சாபம் ஆட்டு மனுஷனா போறதுனால அந்த சாபத்தை அவன் அனுபவிச்சுதான் ஆகும் அப்ப என்ன ஆகுதுங்கிறாங்க யாதவர்கள் ஃபுல்லா குடிச்சுட்டு அங்கிருந்த நானல் எல்லாம் எடுத்து பிடிங்கி ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு அத்தனை பேரும் அடிச்சு போடுறாங்க அப்போ வந்து துவாரகையில் கடல் வந்து அவங்கள அப்படியே இது பண்ணி துவாரகை கடலுக்குள்ளார முடிஞ்சிடுது காந்தாரி கொடுத்த சாபம் பழிக்கிட்டு குடிபோதையில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போகிறாங்க இந்த சோகம் தாங்காமல் கிருஷ்ணன் ஒரு புல்வெளியில் போய் அப்படியே ம் சோகத்தில் உச்சத்தில் படுத்துட்றாங்க புல்லுக்கு மேலே இவனுடைய கால் கட்டவரல் தெரியுது மானோட காதுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு வேட அம்பேட்கர் அந்த கட்டவரலை கொடுத்து கிருஷ்ணன் செத்து ம் எப்படி நிராயுத பாணியாக இருந்த துரியோதனை தீமம் கொண்டானோ அதே சாபு கிருஷ்ணன் இதில் சொல்ல வர்றது என்னன்னா யாதவை நான் அழிஞ்சதுக்கு காரணம் குடி போதையில் ஒருத்தர் ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இந்த குடியை நீங்கள் எப்படி ஒழிக்க போறீங்க கிருஷ்ணனால் ஆதரிக்கப்பட்ட குடி ராமரோ சீதையை வந்து சோமபானம் குடிச்சாங்கிறது கம்பை எழுதுனா குடிக்காதவன அசுரங்கிற குடிச்சவன கடவுளுங்கிற சார் நீங்க வந்து ஃபிஃப்டி டாக்டராக இருக்கும்போது குடிப்போம் வரல எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரிச்சுருக்கு எப்படி சமீப ஒன்று அவங்க வர மாட்டாங்கங்க அவ்வளோதான் ம் குடிக்காதவன் வாங்க இருந்தான் ஒரு பெரிய பார்ட்டி நடந்துதுன்னால் அதில் குடிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கி குடிச்சாங்க ம் யாரும் குடிக்கலை ம் அஃபிஷியலாக குடிக்கல அண்ணன் அஃபிஷியலாக விளப்பர் குடித்தான் ம் குஜராத்துக்கு போங்க சார் ம் மது விலக்கு பருபூர்ண மது விலக்கு அங்கே ம் பெஸ்ட்டு சரக்கு அங்கே தான் கிடைக்கும் ம் குஜராத் மாநிலத்துக்குள்ளார நுழையிறோங்கிறதே நமக்கு எப்படி நவஜீவன எக்ஸ்பிரஸ்ல ஏறிப்பாங்க காலையில் பத்து மணிக்கெழம அது நான் குஜராத்துக்குள்ளார போயிட்டு வாங்குறது எப்படி தெரியும்னாக்கா கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளாரே பிஸ்கே பீரு விஷ்கி எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க அது ஒன்று டீ டீ காஃபி தான் வரும் குஜராத்துக்குள்ளார் நுழைஞ்சப்பற தான் பீரு விஷ்காம் வரும் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்கும் ஒரு சவுத் இண்டியன் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு போகிறேன் நான் தான் பார்த்துண்ணேன் சார் விஷ்கி பிராந்தியெலாம் இருக்குது வேணுமாண்ணா ராமநாள் காஃபேங்க அங்கே கிடைக்குது சீப்பஸ்ட் விஷ்கை நிக்கர் வேணும்னாக்கா குஜராத் தான் எனக்கு டேக்ஸ் கிடைச்சது சரி சார் இப்போ இறுதி வந்து கள்ள சாராயம் இப்போ இந்த நினைக்கிறீங்க ஒன்றும் பண்ண முடியாது இது நடந்துட்டு தான் இருக்கும் ஒரு சட்டங்கள் குறைக்கலாம் குறைக்கலாம் இதுக்கு நான் சொன்ன ஒரே வழி முன்னாடி தான் அதுதான் சொன்னேன் சிகரெட்டை நாங்கள் எப்படி குறைச்சோம் தெரியுமா அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம சொன்னோம் எங்கள் அப்பா சிகரெட் குடித்தாருன்னா சீக்கிரம் கேன்சர் பண்ணி சேர்த்து போடுவார் சிகரெட் குடித்தா தடு அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுத்தோம் அது ஒரு சோஷியல் ஒர்க்காக இது பண்ணி ப பண்ணோம் ஒரு ஸ்கீமாகவே பண்ணோம் அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா ஒவ்வொரு குழந்தையும் சிகரெட் குடிக்கும்போது அப்பா சிகரெட் குடிச்சுன்னு நீங்கள் செத்து போயிடறாங்கன்னு சொல்லும்போது ஒரு நாள் பார்க்குறா ரெண்டு நாள் பார்க்குறான் தானே அந்த குழந்தை சொல்லும்போது அவனுக்கு ஒரு பயம் வந்து விட்டான் அதனால தான் இன்றைக்கி வந்து சிகரெட் கணிசமாக குறைஞ்சதுக்கு காரணம் அதுதான் அது மாதிரி உங்கள் குழந்தைகளை நீங்கள் இது பண்ணுங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லுங்கள் உங்கள் அப்பா குடிச்சாக்கா உங்கள் அப்பா வந்து அநியாயமாக செத்து போவார் செத்து போனா உங்கள் குடும்பம் அதனால குடிக்கிறது கூட அதை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் சிகரெட் வந்து வீட்டில் குடிப்பாங்க கண்டு சாராயம் குடிக்கிறது கடைக்கு போவாங்க அதனால குழந்தைங்களுக்கு தெரியும் ஆனால் அதை சொல்ல குடிச்சிட்டு வரும்போது குழந்தைங்க சொல்லலாம் அப்பா இப்படி வந்தீங்கன்னா நீ செத்து போய்ட்டுனா எங்கேயும் என்ன ஆகணும் ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னால் விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைக்கலாம் நிறுத்த முடியாது சரி சார் இவ்வளவு நினைஞ்சு எங்கள் கேள்விக்கு சார்